வணக்கம் நண்பர்களே. இந்த ஜனவரி 26ஆம் தேதிக்கான 12 ராசிக்காரவங்களுக்கும் 4 digit lucky numbers அப்படிங்கிறது 4 இலக்க அதிர்ஷ்ட எண்களும் 6 இலக்க அதிர்ஷ்ட எண்களும் இதில் நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். இந்த கணிப்பு அப்படிங்கிறது பொதுவான கணிப்பு. ஒவ்வொரு ராசிக்கும் ராசியின் அடிப்படையிலையும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் பணபர ஸ்தானங்கள் அடிப்படையிலும் தான் இந்த எண்களை நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். 12 ராசிக்காரங்களும் பயன்படுத்திக்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக பயன்படுத்தக்கூடிய எண்கள் அப்படிங்கிறத இதை நான் முழுமையாக சொல்லிக்கிறேன். மற்றபடி வந்து இந்த எண்களை யாரையுமே கட்டாயப்படுத்தி இதை வச்சு விளையாடுங்க, இதில் உங்களுக்கு லாட்ரி கிடைக்கும், அதில் அதிர்ஷ்டம் பணம் கொட்டும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. பொதுவான ஒரு கெஸ்ஸிங், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி மூவ் பண்ணால் அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இதில் கொடுத்துருக்கிற எண்களை அதே எண்கள் வருமா அப்படின்னு கேட்டால், அதே எண்கள் போடலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் உங்களுடைய விருப்பம். கொஞ்சம் உல்டா பண்ணி போடலாம்னாலும் போட்டுக்கலாம். அப்போ லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், இது வந்து யாரையும் கட்டாயப்படுத்தி விளையாடுங்கன்னு சொல்கிறதுக்கான பதிவு அல்ல. விருப்பம் உள்ளவர்களே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேசம் ராசிக்கு 97 09 0 593 51 89 51 45 இந்த 4 வரிசையும் உங்களுக்கு இன்றைக்கு தேதிக்கான அதிர்ஷ்ட எண்கள். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் உல்டா பண்ணியும் போட்டுக்கலாம், இதே எண்களை லைனாகவும் போட்டுக்கலாம். ஒரு வாய்ப்பு பகவான் அருளால் நல்ல நேரம் இருந்து அந்த பண வரவு நமக்கு கிடைச்சால் ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 90 32 95 49 74 22 58 44 இந்த 4 வரிசையும் உங்களுக்கு 26ஆம் தேதிக்கான 4 இலக்க அதிர்ஷ்ட எண்கள். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு 00 62 00 61 0 748 37 48 இந்த 4 வரிசையும் உங்களுக்கு இந்த தேதிக்கான அதிர்ஷ்ட எண்கள். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இந்த எண்களை மாற்றி அமைத்து விளையாடலாம். அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்கு 00 14 00 24 71 35 0 135 இந்த எண்கள் உங்களுக்கு 4 வரிசை அதிர்ஷ்ட எண்கள். இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தி விளையாடலாம். அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 3001 0009 94 01 94 12 இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக வரும். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு 00 16 00 63 16 55 61 17 இந்த 4 வரிசையும் உங்களுக்கு இந்த தேதிக்கான அதிர்ஷ்ட எண்களாக வரும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 72 27 0 212 77 62 77 68 இந்த 4 வரிசையும் உங்களுக்கு இந்த தேதிக்கான அதிர்ஷ்ட எண்களாக வரும். இந்த எண்களை வந்து நீங்கள் இப்படியே பயன்படுத்தி விளையாண்டாலும் சரி, மாற்றி அமைத்து விளையாண்டாலும் சரி. அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சகம் ராசிக்கு 88 78, 28 65, 28 45, 0 840 இந்த எண்கள் உங்களுக்கு 4 வரிசை அதிர்ஷ்ட எண்களாக வரும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 0 559, 15 91, 0 519, 0 0 38 இந்த 4 வரிசையும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக வரும். அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசிக்கு 08 07, 04 07, 10 58, 73 21 இந்த 4 வரிசை எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக வரும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு 11 82, 0 198, 92 57, 98 95 இந்த 4 வரிசை எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக வரும். இந்த எண்களை வந்து நம்ம எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு உல்ட்டா பண்ணி போட்டுக்கலாம். மற்றபடி இதுதான் உங்களுக்கு இந்த தேதிக்கான 4 இலக்க அதிர்ஷ்ட எண்கள். அடுத்ததான் மீனம் ராசி. மீனம் ராசி நண்பர்களுக்கு 0 359, 0 356, 0 418, 75 79 இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக வரும். இந்த எண்கள் வந்து இதே லைனாக போட்டாலும் ஓகே தான், மாற்றி அமைச்சு உல்ட்டா பண்ணி போட்டாலும் சரிதான். இது உங்களுக்கான 4 இலக்க அதிர்ஷ்ட எண்கள். அடுத்ததாக 12 ராசிக்காரவங்களுக்கும் பொதுவான 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் 79 75 25 இது ஒரு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள். அடுத்ததாக 61 30 29 இந்த 6 எண்களும் ஒரு அதிர்ஷ்ட எண்கள். அதுக்கப்புறம் 79 29 90 இந்த 6 எண்களும் ஒரு அதிர்ஷ்ட எண்கள். நண்பர்களே, இந்த பதிவில் கொடுத்துருக்கிறது பொதுவான கணிப்பு. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.